சந்தேகமே இல்லாம பணநாயகம் தான் வென்றிருக்குது. இடைத்தேர்தல்னாலே ஆளும் கட்சி தான் வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிஸ்டத்தை இங்க உருவாக்கியாச்சு, குறிப்பா இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள். ஆனாலும் ஆர்கே நகர் தேர்தல் வந்து ஒரு மாற்றாக இருந்தது. ஆனால் அங்கேயும் பணநாயகம் தான் வென்றது அப்படிங்கிறத நம்ம யாராலும் மறுக்க முடியாது. ஏன்னா டெபாசிட்டே இழந்த ஒரு தேர்தலாக, இடைத்தேர்தலாக ஆர்கே நகர் தேர்தல் வந்து திமுகவுக்கு இருந்தது. இருந்தாலும் அன்னைக்கும் பணநாயகம் வென்றது அப்படிங்கிறத நம்மளால மறுக்க முடியாதுங்கிறது தான் உண்மை. இன்னைக்கும் அதே மாதிரி ஆர்கே நகர், ஸ்ரீரங்கம், ஈரோடு போன்ற இப்போது விக்கிரவாண்டியும் அதே ஃபார்முலாவை பின்பற்றி இன்னைக்கு அவர்கள் வந்து இதை வெற்றின்னு சொல்ல முடியாது, வாக்குகளை பறித்திருக்கிறார்கள், வாக்குகளை வாங்கி இருக்கிறார்கள்னு சொன்னா அது அது வந்து சரியா இருக்கும்னு தோணுது. இன்னைக்கும் நம்ம வந்து இன்னும் சாயந்தரம் வரைக்கும் வாக்கு எண்ணிக்கை இருக்கு, அதுக்குள்ள நம்மளுக்கு என்ன மாதிரியான வாக்குகள் வருது. ஆனா இவ்வளவு தூரம் ஆஹ் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளருக்கும் நாம் தமிழர் கட்சியின் கொள்கையையும் புரிந்து வாக்களித்த ஒவ்வொருவருடைய வாக்கும் ஒரு தூய்மையான வாக்கு, நேர்மையான வாக்கு அப்படிங்கிறத அதுல நம்ம புரிஞ்சுக்கணும். அதை நம்ம கொச்சைப்படுத்தக்கூடாது. அப்படின்னால ஜனநாயக ரீதியாக உண்மையும் நேர்மையாக நேர்மையுமாக களத்துல நின்றுருக்கோம். உண்மையும் நேர்மைக்கு இத்தனை பேர் வாக்களித்திருக்காங்க அப்படிங்கிறதும் நம்ம வந்து அதை மகிழ்ச்சி எடுத்துக்கணும்.
இங்கே வந்து மக்கள் வந்து விலை கொடுத்து தான் வாங்கப்படுறாங்க. ஏன் அவங்க மக்களை நம்ம வந்து குறை சொல்லி பிரயோஜனமே இல்லை. ஏற்கனவே வறுமையில் இருக்காங்க. அவங்களுடைய இப்போ விவசாயம்னா கூட அவங்களுக்கு விவசாய கூலி கூட சரியாக கிடைக்கிறதில்ல. விவசாயம் ப ப இதுவானதால் இந்த விவசாய வேலையை அவங்களால பார்க்க முடியல. அது அதோடு மட்டும் இல்லாமல் டாஸ்மாக்கு அங்கங்கே குடிச்சு குடிச்சிட்டு வந்துடுறாங்க. அதனால் அவங்களுடைய வாழ்க்கையுடைய தனிநபர் பொருளாதாரன்றதே குடும்பம் அங்கே வந்து ரொம்ப குறைவாக இருக்கும்போது திடீர்னு வருகிற ஆயிரம் ரூபாவோ ரெண்டாயிரம் ரூபாயோ அவங்களுக்கு பெரிய உதவியாக இருக்குது. அதனால் எங்களுக்கு மக்களையும் குறை சொல்ல முடியல. அங்கே பணநாயகம் தான் வென்று இருக்குது. ஏன்னா முன்னாடி வந்து கொண்டு போய் அடைச்சி வச்சுருந்தாங்க. இன்னைக்கு பந்தல் போட்டாங்க. நானே ரெண்டு முறை போயிட்டு இருந்தேன் விக்கிரவாண்டிக்கு. பந்தல் போட்டு போட்டு அடைச்சி வச்சாங்க. எப்பவுமே தேர்தல் ஆணையம் இதை தடுக்கணும். நாம ஒரு கூட்டத்துக்கு அனுமதி கேட்டால் அது அவ்வளோ தடுத்து சொல்லுவாங்க. ஆனால் பந்தல் போட்டு ஒரு மக்களை வந்து அடைச்சி வச்சது எந்த அளவுக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னே தெரியல. இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு நம்ம புகார் கொடுக்கணும். நமக்கு மேலே யாரு தெய்வமே கொட்ட சொன்னால் தெய்வத்துக்கு தான் முறை முடியும்னு சொல்லுவோம் இல்லையா? அப்புறம் நம்ம தேர்தல் ஆணையத்துக்கு சொல்ல முடியும். தேர்தல் ஆணையம் என்ன பண்ணணும்? தேர்தல் ஒத்தி வைக்கிறோன்னு சொல்றாங்க தவிர யார் பணம் கொடுத்தாங்களோ அவங்கள பதவியிலிருந்து நீக்கிறதோ அதுவும் செய்யலை. இது நடக்காத வரைக்கும் நம்ம வந்து தேர்தலில் வந்து அறம் ஜெயிக்கும் நம்ம வந்து ரொம்ப இதுவாக தான் இருக்கும். அறத்தை ஜெயிக்க வைக்கிறதுக்கு காலம் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். அறமே குற்றூணாக வரும்னு சொல்றதா இலக்கிய வரி உண்மையாக இருந்தால் குற்றூணாக இருக்கட்டும். இவ்வளோதான் நான். நன்றி.
ஆ- ஆளுங்கட்சி தான் வந்து வெற்றி பெறும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எல்லா இடத்துலையுமே ஆளுங்கட்சி வெற்றி பெறும். இந்த தேர்தல் எப்படின்னா பணம் ரெண்டாயிரம் ரூபாய், எல்லாருக்கும் அஞ்சாயிரம் ரெண்டாயிரம் பணம் கொடுத்துருக்குறாங்க. நான் வந்து அங்கே பதிமூணு நாள் இருந்தேன். எல்லாரும் கேட்குற இடத்துல எல்லாரையும் கூட்டு வச்சு ஒரே இடத்துல வச்சு காலையில் சோ சிற்றுண்டி, மதிய உணவு, மாலை போகிற போது ஆளுக்கு முந்நூறு ரூபாய் ஐநூறுரூபா கொடுத்தாங்க. வாங்கிட்டு வந்த ஆட்கள் நான் கேட்டோம், ஆளுக்கு முந்நூறுரூவா கொடுக்குறாங்கன்னு பெண்களும் ஐநூறுரூவா கொடுக்குறாங்கன்னு ஆண்களும் பேசுனாங்க. அது இல்லாத ஓட்டு போடுற அன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு ஓட்டு கொடுத்துக்கிறாங்க. நான் ஒரு சில இடத்துக்கு அதாவது இறுதி கட்டத்தில் நாங்கள் போகிற போது நீங்கள்லாம் வராதிங்க, எங்கெல்லாம் பணத்தை கொடுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அந்த தொகுதி மக்கள் நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் வாக்குகளை நான் எதிர்பார்க்குறேன். அந்த மக்கள் போடுவாங்கன்னு நம்புகிறேன்.
இப்போ பணநாயகம் ஜெயிச்சிருக்கா ஜனநாயகம்?
எப்போதுமே பணநாயகம் தான் இந்த ஜெயிக்கிறதால போராடிக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா திருமங்கலம், அப்புறம் வந்து விக்கிரவாண்டி, இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பணநாயகம் தான் ஜெயிக்கு, ஜனநாயகம் படுகொலையில் தள்ளப்பட்டிருக்கு. ஆமாம், அதெல்லாம் நம்ம வந்து எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக கிளப்பி கொண்டு வந்து பாடுபடுறோம். எந்த அளவுக்கு சாத்தியப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தெரியும். நன்றி.
ஏன்னா பத்திரிகையாளர்களுக்கே தெரியும் விக்கிரவாண்டியில் என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. மக்கள் பணத்துக்கு பண பணம் அப்படிங்கிற ஒன்று தான் அங்கே வந்து முக்கியமாக ரோல் பண்ணிகிட்டு இருக்கு. மற்றபடி ஒரு ஜாதி ரீதியாகவும் ஒரு பகுதி போயிருக்கலாம். அதனால் வந்து எங்களுக்கு எந்த இழப்பும் கிடையாது. எங்களுக்கு வர வேண்டிய வாக்கு எங்களுக்கு எக்காலத்திலும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அது வந்து எந்த காசுக்கும் விலை போகாது. பணம் மட்டும்தான் அங்கே ஒரு முக்கிய பிரதானமாக இருந்து இந்த எலெக்ஷனை தீர்மானிச்சுக்குங்கிறது வர்ற ரிசல்ட்லேருந்தே நம்ம க தெரிஞ்சுக்கலாம். வர்ற ரிசல்ட்லேருந்தே நம்ம நல்லாவே தெரியுது. பணம் அதாவது அது இல்லாத ஒரு பூத்துக்கு ஒரு மினிஸ்டர், ஒரு பூத்துக்கு ஒரு மினிஸ்டர், ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு எம்எல்ஏ இப்படி இருந்து வேலை செஞ்சு அவங்க பணத்தை கொடுத்து இந்த வாக்கை வாங்கியிருக்காங்களே தவிர அவங்களுக்கு மக்கள் வாக்கு செலுத்தலை. மக்கள் ஒரு காலமும் அவங்களுக்கு அவங்க தான் வரணும்னு நினச்சி ஒரு நாளும் வாக்கு செலுத்தலை. அவங்க பணம் கொடுத்து வாங்கியிருக்காங்க. எங்களுக்கு கிடைக்கிறக்கூடிய ஓட்டு ஒரு ரூபா கூட செலவு பண்ணாத எங்களுடைய கொள்கைக்கும் கோட்பாட்டுக்கும் அண்ணனுக்கும் தலைவருக்குமாக கிடைச்ச ஓட்டு. இதில் நாங்கள் வந்து தோத்தவங்கிற ஒரு அர்த்தமே கிடையாது. நாங்கள் தான் ஜெயிச்சிருக்கோம். உண்மையான ஜனநாயகம் நாம் தமிழர் தான் ஜெயிச்சிருக்கு. இதில் வந்து நாங்கள் வெக்கப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. இருபத்தி ஆறில் மீண்டும் நாங்கள் மாபெரும் வெற்றி பெறுவோம். இரண்டாவது இடத்துக்கு வருவோம். இந்த கூட்டணி இல்லாமலே இருபத்தாறு தேர்தலில் தனித்து களமாடி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வேட்பாளரை நிறுத்தி மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம். மிகப்பெரிய வாக்கு சதவீதம் வருவோம். இது உறுதி.
பாமகவோட வாக்கு கூட நாம் தமிழர் வாங்க வாங்க வைக்கலன்ட்டு.
அது உங்களுக்கு தெரியும். பாமக வாக்குங்கிறது அந்த தொகுதியில யாரு மெஜாரிட்டி மக்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால அவங்க வந்து அவங்க பிரச்சாரமே அப்படித்தான் இருந்தது. அதாவது நமக்கு உங்க நம்ம ஓட்டு வேற யாருக்கும் போயிடக்கூடாது, நம்ம சமுதாயத்தின் ஓட்டு வேற யாருக்கும் போயிடக்கூடாதுங்கிறது அவங்களுடைய பிரச்சாரம். அதனால அவங்க அவங்க ஓட்டை அவங்க முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் பார்க்குறோம். மற்றபடி நாம் தமிழருக்கு வர வேண்டிய ஓட்டு ஒரு நாளும் குறையல, அதிகமாக வந்திருக்கு.
இந்த விக்கிரவாண்டி தேர்தல் பார்த்தீங்கன்னா பணநாயகம் ஜெயிச்சதா ஜனநாயகம் ஜெயிச்சதா அப்படின்ற கேள்வி வந்து நிறைய முறை நாம் தமிழர் கட்சி மேடையிலேயே வந்து நாங்கள் முழக்கம் வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட ஏழ்மை தான் ஜெயிச்சிருக்கு இதில். ஏன்னா அவங்களுக்கு இன் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வாக்கு சதவீதம் குறைவாக வாங்கிருச்சு, அதிகமான வாக்குகள் வாங்கலை, மறுபடியும் மூணாவது இடத்துலயே இருக்குது அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருந்தாங்க. அண்ணன் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பாரு, வாக்குக்கு ஐநூறுரூவா கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் மக்களுக்கு கிடைக்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சி தான் காரணம். அதை வந்து நாங்கள் உறுதியாக சொல்லுவோம். நாங்கள் தேர்தல் காலத்துக்காக போயிருந்தோம், விக்கிரவாண்டிக்கெல்லாம் போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா மக்கள் பட்டியலை வச்சு அவங்களுக்கு வா காசு கொடுக்கறது, இது மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை விட கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொகுதி, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊராட்சியிலேருந்து எல்லா மக்களையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. காசு தான் காசு. இன்னைக்கு வந்து எவ்வளோ நூற்றி இருபது கோடிக்கு மேலே சொல்கிறாங்க, உறுதியான தகவல் தெரியல. நூற்றி இருபது கோடிக்கு மேலே செலவு பண்ணி ஒரு ஊராட்சிக்கு ஒரு மினிஸ்டர் கூட போய் உட்கார்றாங்க, எம்எல்ஏக்கள் போய் உட்கார்றாங்க. இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், ம மினிஸ்டர் எல்லாருமே நாங்கள் கேட்டுக்கிறது ஒரே ஒரு கோரிக்கை தான். ஏதாவது ஒரு தே- தேவைக்காக, மக்களின் தேவைக்காக, குடிநீர் பிரச்சனைக்காகவோ கல்விக்காகவோ மருத்துவத்துக்காகவோ நீங்கள் என்னைக்காவது இது மாதிரி முன்னெடுத்திருக்கீங்களா? தேர்தலை தவிர்த்து உங்களுக்கு வந்து இது வந்து வியாபாரம். நீங்கள் வந்து பணம் கொடுக்கணும், வாக்கு வாங்கணும். இதில் வந்து மக்கள் வாக்கு செலுத்துறாங்கன்றதை விட மக்களோட வாக்கு எல்லாமே வந்து பணம் கொடுத்து வாங்கப்பட்டது அப்படின்றது தான் உண்மை.
அண்ணா உங்களுக்கே தெரியும் விக்கிரவாண்டி தேர்தலை பற்றி. ஆ இது எப்படி இப்போ போன தடவை பார்த்தீங்கன்னாக்கா இதே தான் ஈரோட்லேயும் பண்ணாங்க. ஈரோட்டில் இதே தான் வந்து பண்ணாங்க. மா ஆளுங்கெல்லாம் கூட்டின்னு போயிட்டு ஆட்டு மந்த மாதிரி அடிச்சு வச்சு அதுக்கப்புறமேல ஆளுக்கு ஒரு ஒரு ஆளுக்கும் வந்து டெய்லியும் ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணி தண்ணி வாங்கி கொடுத்து சாராயம் வாங்கி கொடுத்து மக்களை சீரழித்து அதே மாதிரி வேலை தான் விக்கிரவாண்டிலையும் அதே தான் பண்ணாங்க. இப்போ இப்போ சீமான் அவர்கள் வந்து ஓட்டு ஓட்டு கேட்க போகிறாரு ஒரு வீட்டுக்கு. அங்கே கேட்க போக சொல்ல அந்த இடத்த பார்த்தா மக்கள் யாருமே இல்லை. எல்லாமே வந்து ஆட்டு மந்த மாதிரி வாகனத்தை வச்சு ஏற்றி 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 ஏற்றிட்டு போய் இறக்குறாங்க. அந்த மாதிரி தான் அவங்க பண்ணுறாங்க. பணத்தை வச்சு தான் அவங்க தேர்தல் பண்ணுறாங்கண்ணா. நாங்கள் பணத்தை வச்சு தான் தேர்தல் பண்ணல. எங்களுக்கு கண்ட கையில் காசும் இல்லை. இந்த தேர்தல் நாங்களும் அவங்கவுங்க கையில் காசு போட்டு பொருளாதார இழப்பில் சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் எல்லா ஊர்லேருந்து வந்து உழைப்பு செஞ்சாங்க. இருந்தாலும் அவங்க ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் கொடுத்து ரெண்டாயிரம் கொடுத்து இந்த மக்களை கெட்டு குட்டுச்சார் ஆக்கி வச்சுருக்காங்க இந்த இந்த திராவிட கட்சிக்காரங்க. அதனால இப்போ வருங்காலத்தை பார்த்தீங்கன்னாக்கா இதே மாதிரி போயிட்டு இருந்தனாக்கா தமிழ்நாடு கூடிய சீக்கிரத்தில் வந்து சீமான் சொல்கிறதான் சுடுகாடாக தான் போக போகுது, பார்த்துக்கிட்டே இருங்க. ஆனால் வருங்காலத்தில் மக்கள்லாம் கொஞ்சம் தெளிவாக ஆகி இப்போ இதுக்கப்புறமேல் வந்து யார் வந்தால் தமிழ்நாடு சிறப்பாக இருக்கும், மக்கள் சிறப்பாக வாழ்வாங்க, கனிம வளம் காப்பாற்றப்படும், மலைகள் காப்பாற்றப்படும், தண்ணி காப்பாற்றப்படும் அப்படின்னு யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம வந்து ஓட்டு போடுற சூழ்நிலை மக்கள் ஆகணும். இதுக்கப்புறமேல் வந்து பணத்தை வாங்கியிருந்தால் நம்ம நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னாக்கா அதில் மக்களுக்கான எந்த ஒரு பலனும் கிடையாதுண்ணா. நேற்று பாருங்க, கர்நாடகாரன் அவன் வந்து தண்ணி விட மாட்டேன், இவ்வளோ தண்ணி விடுன்னு சொல்லிட்டு அவன் பதிவு பண்ணுறான். இதே மாதிரி போயிட்டு இருக்கு ஒரு ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டு சூழ்நிலையும். இன்னும் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்க, ஆயிரத்துக்கும் ரெண்டாயிரத்துக்கும் விலை போயிட்டு தான் இருக்காங்க. இப்போ இந்த இப்போ இந்த நேரத்தில் கூட போனால் ஒரு சாதாரண ஒரு ஆடு விற்குதுன்னா பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரம் ரூபாய் ஒரு ஆடு விற்கிது, சின்ன ஆடு விற்கிது. அந்த ஆட்டு விலை கூட மக்கள் பாருங்க, அவங்க கூட ஒரு ஆயிரம் ரூபாய்க்கும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் விலை போயிட்டு இருக்காங்க. இந்த விலை போகிறதுனால இந்த ஓட்டு மக்கள் வீணாக போயிட்டு இருக்காங்க. இது வந்து மாறணும், மாற்றம் வரணும். மாற்றம் வரணும்னாக்கா நாம் தமிழ் கட்சி நீங்கள் மக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து கட்சிக்கு ஓட்டு போட்டு முடிஞ்ச அளவுக்கு அண்ணனை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நம்ம ஜெயிக்க வைக்கணும்னா. அதனால் இது வந்து பணம் தான் ஜெயிச்சிருக்கு. உங்களுக்கு உங்களுக்கே தெரியும், பணத்தை வச்சு தான் அவங்க தேர்தலை முன்னேறி இருக்காங்க. நன்றிண்ணா.
பாமக வாக்கு வாக்கு கூட கிட்ட நெருங்க முடியலன்னு சில பேர் சொல்றாங்க.
பாமக வாக்கு நெருங்க முடியலனாக்கா அவங்க ஜாதியின் ஜாதியின் அடிப்படையில் அவங்க முன் வைக்கிறாங்கன்னா, நாங்கள் ஜாதியின் அடிப்படையில் முன் வைக்கல. நாங்கள் வந்து முன் வைக்கிறது வந்து எங்களோட கொள்கையை சொல்கிறோம். இதில் வந்து நாங்கள் மத அரசியலோ ஜாதி அரசியலோ நாங்கள் பண்ண பண்ணுறதில்லை, நாம் தமிழர் கட்சி பண்ணுறதில்ல. அவங்க அது பண்ணுறாங்கனாக்கா செய்கிறாங்கனாக்கா ஜாதி அடிப்படையில் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அதே நேரத்தில் அவங்களும் வந்து பணம் செலவு பண்ணியிருக்காங்க, திமுகவுக்கும் அவங்க செலவு பண்ணியிருக்காங்க. அதுதான் பணம் தான் மெயினாக கருதப்பட்டதுக்காண்டி இதில் இது சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைண்ணா.
வாக்குகள் வந்திருக்கா?
அது வந்து இடைத்தேர்தலில் வந்து நாங்க உங்களுக்கு தெரியும், ஒரு அதிமுக அதுல என்ன நடக்கும்னு தெரிஞ்சுதான் அது பின்னடைஞ்சிருச்சு. நாங்க அப்படி பின்னடைய முடியாது. வளருகிற கட்சி, நாங்க எங்க கருத்தை விதைச்சுக்கிட்டு மக்களுக்கு எங்க வேட்பாளரை அறிமுகப்படுத்திக்கிட்டு ஒவ்வொரு இப்படி ஒரு கட்சி இருக்குன்னு சொல்லணும். அதான் முதன்மையானது. அதை நாங்க செஞ்சோம். நீங்க வந்து நீங்க இதை எப்படி பார்க்கணும்னா, உண்மையிலேயே இது தேர்தலா நடத்தப்படுதா, இதை நீங்க ரசிக்கிறீங்களா, ஏற்கிறீங்களா? ஒரு பத்திரிகையாளரா, ஒரு பொது மனிதனா, ஒரு குடிமகனா இந்த போக்கு சரியானது தானே? எல்லா அமைச்சர்களும் அங்க கூடி ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சர் நின்றுட்டு எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினரையும் கூட்டி வச்சுக்கிட்டு இவங்க வந்து கணக்கு இல்லாத காசு, துணிமணி, அவங்களுக்கு உணவு, அவங்களுக்கு எல்லாம் கொடுத்து ஒரு ம அந்த இதுலயே வச்சு மக்களை, அப்புறம் நீங்க வாக்கு செலுத்தி வர்றதுல அதையும் மீறி கள்ள ஓட்டும் போடுறீங்க. இது எந்த மாதிரியான அணுகுமுறை? இது எப்படிப்பட்ட ஆட்சி முறை? இதை எப்படி நீங்க ரசிக்கிறீங்க, ஏற்கிறீங்க? இதுல என்ன நீங்க வந்து இதை தேர்தலுங்கிறீங்க? எந்த மாறுதல் இதுல வரும்? இதே அமைப்புக்குள்ளதான் நம்ம வாழ்ந்தாகணுங்கிற நிலைமைக்கு நீங்க தள்ளுறீங்க எல்லாரையும். அப்ப நீங்க இது இதை மாற்றுறதுக்கு என்ன வழின்னு நீங்க யோசிக்க மாட்டீங்க. புதிதா ஒரு ஆற்றல் வந்தா அதை சிதைக்கிறதுக்கு, அதை ஒழிக்கிறதுக்கு தான் நீங்க காசு கொடுக்காம இந்த பிள்ளைகள் போராடுறாங்க அப்படின்னு ஒரு குறிப்பு கூட கிடையாது. ஒண்ணு சாதிய உணர்ச்சி, மத உணர்ச்சி, இதுக்குள்ளதான் நிக்குது. அதிகபட்சமா காசு, அதான் சாதி, மதம், சாராயம், பணம், சாப்பாடு. இதுதானே இங்க நீண்ட காலமா இந்த கட்சிகளின் அரசியல் கோட்பாடா இருக்கு. இதுல என்ன மாற்றத்தை நீங்க பாத்துட்டீங்க? இப்ப இந்த வெற்றி இந்த வெற்றியை எப்படி நீங்க கொண்டாடுவீங்க? மனசான்று இருந்தா எப்படி கொண்டாடுவீங்க?